சென்னை மாநகராட்சி ஒரு பெண் மேயர், அந்த அம்மாவுக்கு பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏதோ காலேஜுக்கு போய் முடிச்சுட்டு வீட்டில் இருந்த ஒரு பொண்ணை கொண்டாந்து இந்த இவர் ரெக்கமெண்டேஷன், சேகர் பாபு ரெக்கமெண்டேஷன், கிச்சன் கேபினட்டில் stalin ட்ட சொன்ன உடனே மேயர் ஆக்கி விட்டார். ஒன்றுமே தெரியாது, அந்த அம்மாவுக்கு பேசவும் தெரியாது. மாநகராட்சி சார்பாக கொசு வழங்கும் திட்டம் அப்படின்னு பேசுகிறாங்க. கொசுவை எங்கே போய் வழங்குறது? கொசுவை அழிக்கும் திட்டத்தை சொல்ல தெரியாமல் மாநகராட்சி சார்பாக கொசு வழங்கும் திட்டம்னு பேசுகிற ஒரு மேயர்,
சாலையோரம் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் இன்று கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. கொசு வழங்கும் கொசு வழங்கும் கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
இவ்வளோ ஒரு கேவலமான மேயர். அந்த அம்மா என்னென்னா டெய்லி பியூட்டி பார்லர் போயிட்டு ஃபுல் மேக்கப்போட லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு தான் வருவாங்க. அவங்க வரும்போது எப்போவுமே டபேதார்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, கோர்ட்லையும் இருப்பாங்க, மாநகராட்சி. அந்த மேயர் வரும்போது அவங்களுக்கு அந்த செங்கோலை பக்கத்தில் பிடிச்சிட்டு ஒருத்தவங்க வரணும், அதுதான் டபேதார். அதில் இப்போ இந்த தடவை ஒரு பெண்ணை வந்து அந்த போஸ்ட்டுக்கு போட்டாங்க. அந்த லேடி வந்து செங்கோலை பிடிச்சிட்டு வராங்க. வரும்போது இந்த அம்மா பார்க்குது, அது கொஞ்சம் மேக்கப் இதே அந்த அம்மா மாதிரி ஃபேஷியல் போட்டு லிப்ஸ்டிக் போட்டோன்னா கோவம் வந்துச்சு. இது எப்படின்னா, இதுக்கு இது மாதிரி நடக்கிறது சினிமா துறையில் நடக்கும். பெரிய ஹீரோவாக இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, டான்ஸ் ஆடும்போது, குரூப் டான்ஸ் ஆடும்போது முன்னாடி இதில் கொஞ்சம் அழகாக எவனாச்சும் இருந்து டான்ஸ் ஆடினான்னா டைரக்டரை கூப்பிட்டு இவனை வேலையை விட்டு தூக்கும்பார். ஏன்னா இவங்கள விட அழகாக இருந்துடக்கூடாது ஹீரோவை விட, இல்லைன்னா பின்பக்கம் போட்டுடும், கேமராவை அவன் பக்கம் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணாது. பெரிய ஹீரோயின் அப்படி தான் பண்ணுவாங்க. குரூப் டான்ஸில் ஆடுற பெண்கள்லாம் அழகாக இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்கள விட அழகாக இருக்காங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு இது வந்துடுமா, இவங்கள சொல்லுவாங்கல்ல இவங்கள விட அழகாக இருக்காங்க அவங்க. அதனால் அழகாக இருக்கும் பெண்களே பெரிய ஹீரோயின் எல்லாம் பின்னாடி தூக்கி போடுங்க, இல்லைன்னு அவங்கள தள்ளி வெளியில் விரட்டிருங்கம்பாங்க. காவல்துறையிலையும் இதே மாதிரி இருந்தது. நாங்கள் இருக்கும் காலத்தில். இந்த special branch CID, crime branch சிஐடிக்கெல்லாம் uniform கிடையாது போலீஸ்காரவங்களுக்கு, சாதாரண உடையில் வருவாங்க. ஒரு டிஐஜியாக இருந்தார், அவர் ஆடலி அவருடைய போலீஸ்காரர் வாசலில் உள்ளே அனுப்புவார். அவர் டிஷர்ட்டு போட்டாருன்னு கோவம் வந்துருச்சு அவருக்கு. எப்படி நீ டிஷர்ட் போட்டு என் ரூமுக்குள்ளே வரலாம்? ஏன்னா டிஷர்ட் போட்டால் கொஞ்சம் இளமையாக தெரிவாங்க, செருப்பை வெளியில் கழட்டி போட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்ன அதிகாரிகள்லாம் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி politics வந்து இதுகளில் இருக்கும். ஆனால் அவங்க செய்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் அதிகம் படித்தவங்க, ஐபிஎஸ்ஸு. பெரிய ஹீரோ செய்கிறான்னா அவன் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருப்பான், ஹீரோயின் இதாக இருப்பாங்க. இந்த மேயர் பிரியாவுக்கு என்ன தன்னை பற்றி என்ன நினப்புன்னு தெரியல. லிப்ஸ்டிக் போட்ட உடனே அந்த அம்மாவை பார்த்து நாளையிலேருந்து நீ லிப்ஸ்டிக் போடாதங்கிறாங்க.
நீங்கள் லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வார்ன் பண்ணாங்க. என்ன மட்டும் இல்லை, ஒரு சக ஊழியருங்களை ஒரு 2-3 பேரை பண்ணாங்க. நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அப்போ ஒரு சக ஊழியரை பார்த்து அவங்கள பார்த்து இவங்கள மாதிரி நீங்கள் லிப்ஸ்டிக் போடுங்க, உங்களுடைய லிப்ஸ்டிக்கும் மேடம் லிப்ஸ்டிக்கும் ஒரே ஈக்குவலாக இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு. நான் சொன்னேன், நான் சின்ன வயசுலேருந்தே நான் போட்டுன்னு இருக்கேன், இதை வந்து இப்போ மாற்றினா என்னால் முடியாது. என்னுடைய கலருக்கு எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் போட முடியும். நான் வேலையில் கரெக்டாக இருக்கிறேன்னா அதை பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, என்ன லிப்ஸ்டிக் போடக்கூடாதுங்கிறாங்கன்ட்டு அவங்க காதிலே போட்டுக்கிறாங்க. மறுநாள் மேக்கப் போட லிப்ஸ்டிக்லாம். இந்த பொம்பளை என்ன கேட்க மாட்டேங்குது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு. பெண்மையை பற்றி பெண்ணியத்தை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் அடிப்படை தகுதி இருக்கா? திராவிட மாடல்கள் உங்களை தான் கேட்குறேன். என்ன stalin உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் கிச்சன் கேபினெட்டு துர்கா stalin ரெக்கமெண்டேஷனுங்கிறதுனால அவங்க என்ன செஞ்சாலும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? சேகர் பாபு ரெக்கமெண்டேஷன்னா என்ன வேணும் அநியாயம் அக்கிரமம் பண்ணாலும் கேட்க மாட்டீங்களா? அந்த பெண்ணுக்கு என்ன நீதி சொல்லுங்கள்? லிப்ஸ்டிக் போட்டது நாட்டில் தப்பா? நீங்கள் என்னமோ பெரிய ஜனநாயகம் எங்கள் இதில் சர்வாதிகாரம்னெல்லாம் பேசுவீங்களே, எமர்ஜென்சி டைமில் பேசினார் உங்கள் அப்பா சர்வாதிகாரம் தலை தூக்குகிறதுன்னு. இப்போ இதுக்கு பேர் என்ன? ஒரு பெண் வந்து லிப்ஸ்டிக் போட்டு போனால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அதனால் அந்த அப்போ அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த டபேதா அந்த பெண்ணுக்கு சொல்கிறேன், நீங்கள் உடனடியாக மகளிர் கமிஷன் டெல்லியில் இருக்குது, அங்கே கடிதம் எழுதுங்க, பிரியா மேலே கம்ப்ளைண்ட் எழுதி அங்கே போடுங்க, மகளிர் மதிலுக்கு போடுங்க. போட்டுட்டு ஹைகோர்ட்டில் வந்து அந்த இது அதில் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி போடுங்க. இது இப்போ இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் தகுதியற்ற பெண்ணு, மேயர் எந்த எப்படி பண்ணணும்னு தெரியாத பெண்ணு, எப்போ பார்த்தாலும் லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு பெரிய ஃபேஷியல் முகத்துக்கு மேக்கப் போட்டு வரக்கூடிய ஒரு பெண், தன்னுடைய சக ஊழியர் வந்து லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள இங்கேருந்து மாற்றுறாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட ஆட்சி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, வெக்கங்கெட்ட ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத தான் சொல்கிறேன். இன்னுமே பெண்மையை பற்றி பேசாதீங்க. நீங்கள் பெண்மையை பற்றி பேசுவீங்க, ஆனால் பெண்மைக்கு எதிராக நீங்கள் என்னெல்லாம் என்னென்ன பண்ணீங்க? 76ல் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் பையன் சினிமா துறையிலேருந்து பெண்களுக்கு எதிராக இருந்த விஷயங்கள் என்னென்ன பண்ணார்? உங்கள் அப்பா மீதே பெண்மைக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் நடந்ததுங்கிறது நாடே அறியும். ஆனால் அதெல்லாம் உங்கள் வீடு, உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க. இது வந்து ஒரு அரசு அலுவலகம். மேயர் அலுவலகம்ங்கிறது, கார்பரேஷனுங்கிறது வந்து ஒரு அரசு அலுவலகம். அதில் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு கொடுமை இழைத்தது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். stalin உக்கு சொல்கிறேன், முதல்ல மேயரை வந்து தூக்குங்க, அந்த பெண்ணை திருப்பி அந்த இடத்துலையே வைங்க. இந்த மாதிரி சர்வாதிகாரம் கொண்ட ஒரு பெண் வந்து சென்னைக்கு மேயராக இருப்பதற்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறதையும் மேயர் பிரியாவுக்கு எதிராகவும் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் மேயர் பிரியா மேலே மகளிர் ஆணையத்துக்கு புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.